ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you, thank you, thank you so much. அதுவும் இல்லாமல் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு வந்து பிசிஓடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது எல்லாமே ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிட்டேன். மேபி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 2 மாதமாக நான் வந்து 3 மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நிப்பாட்டிட்டேன். ஸோ அதனால் திருப்பி அதை இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் திருப்பி அது வந்து வருமா இல்லை அப்படியே வராமல் போயிடுமான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். நிறைய பேர் நிறைய வந்து சஜஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. எனக்கு வந்து அந்த கருப்பட்டி, அந்த வெல்லம், அது எல்லாமே கிடைக்க மாட்டேங்குது இங்கே. கண்டிப்பாக நான் வந்து ஆன்லைனில் கிடச்சிச்சின்னா நான் அதை வந்து யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் எனக்கு சாதகமாக பேசியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இங்கேயே நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. என்ன இந்த அளவுக்கு உங்களோட வீட்டு பொண்ணாக நினச்சி நீங்கள் வந்து எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப மிக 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 நன்றி. எவ்வளோ நன்றி சொன்னாலும் உங்களுக்கு வந்து பத்தாது. ஏன்னா நீங்கள் வந்து எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டும் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி ஹெல்ப்பும் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம என்னென்ன சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இங்கே வந்து டப்பா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது பத்துமா பத்தாதான்னு தெரியல. ஆனால் பேக்கிங் பண்ணும்போது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து எப்படி போஸ்டர் இருக்கோ, எப்படி அனுப்புவாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி போஸ்டர் இருக்காது. ஸோ அதனால் இன்றைக்கி முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்பா எப்பயாவது இப்போ தான் நேற்றுலேருந்து அப்பா வேலைக்கு போயிட்டுருக்காரு. நேற்று ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி செம்ம டயர்டாக தூங்கிட்டு இருக்காங்க. அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ வாங்க வந்து வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது இன்னைக்கு கிளைமேட் வந்து ரொம்ப வெயிலாக தான் இருந்துச்சு. திடீர்னு நான் வீடியோ எடுக்கிறதுனால என்னென்னு தெரில, ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பெட்ஷீட்ஸ் எல்லாமே துவைச்சி எல்லாமே போட்டிருந்தோம். அது எல்லாமே காஞ்சிட்ருக்கு. வீட்டு வேலைகள் கேட்டிருந்தீங்க. இன்னும் பாதி அப்படி தான் இருக்குது. மணல் வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்கோம், இன்னும் பாதி போடல. அதுக்கப்புறம் செங்கல் எல்லாமே அந்த இடத்துல நாங்கள் வந்து போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே வீட்டு முன்னாடி எல்லாமே இந்த மாதிரி தான், இந்த மாதிரி அவஸ்தை தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பெட்ஷீட் எல்லாமே துவைச்சி போட்டிருக்கோம். இதுக்கு மேலே வந்து குளிர்காலம் வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த எப்படி படுத்துருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து பூசணிக்காய் பூ வந்து பொரியல் பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlogல நான் உங்ககிட்ட காட்டுறேன். முதல்ல வந்து நம்ம கிருஷ்ணரை பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், எப்போதும் போல் பூஜை பண்ணி முடிச்சாச்சு. தாத்தாக்கும் அப்பா வந்து தூங்கிட்டு இருக்காரு.
பாருங்கள், இன்றைக்கி வந்து எனக்கு பிடிக்காத ஒரு டிஷ், ஆனாலும் நான் இதை சாப்பிடணும். உடம்புக்கு வந்து நல்லா ஹெல்தி. பாவக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இன்னுமே பொரியல் ஆக, இதுக்கு மேலே தான் பொரியல் ஆகணும். இது என்னன்னு தெரியல, காற்று வேறு வர மாட்டேங்குது, தண்ணி எல்லாமே இங்கே கீழே வந்து போகுது, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி வந்து இங்கே பாருங்கள், தக்காளி தொக்கு பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் சாப்பாடு இன்றைக்கி சீக்கிரமாகவே சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து இது வந்து இது பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து பச்சரிசியை வந்து ஊற வச்சாச்சு. நம்ம வந்து பொரியல் முடிஞ்சதுக்கப்புறம் இதை என்னென்ன அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? பூசணி பூவை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நான் செய்யும்போது உங்ககிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கிறதுக்காக நம்ம வந்து ஊற வச்ச ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அரிசியை நல்லா கழுவிட்டு சீரகம், பூண்டு, பச்சை இது காஞ்ச மிளகா இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட காஞ்ச மிளகா இல்லை, அதனால் நான் வந்து கார மிளகாத்தூள் போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம நல்லா இது பண்ணிக்கணும். அது கூடயே உங்களுக்கு தேவை அப்படின்னும் போது உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே அரைச்சி ஊற்றிக்கலாம். இதில் தேவை அப்படின்னா நீங்கள் மஞ்சள் கூட போட்டுக்கலாம். எனக்கு மஞ்சள் வேண்டாம். இது நல்லா போட்டு அரைச்சி ரொம்ப ப்ளைனாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இப்படி தொடும்போது நம்மளுக்கு ஒவ்வொன்றா கிடைக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஓகே, நான் இதை அரைச்சி ஊற்றிக்கிறேன் இதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து இது பண்ணி வச்சிட்டோம். உப்பு கரெக்டாக இருக்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதில் பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேலே வந்து லேயர் மாதிரி வந்திருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து லாஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இதை இப்படி டிப் பண்ணிவிட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாக இருக்கிற மாதிரி, பூவுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அடுக்கடுக்காக வச்சுட்டு வந்துட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், போட்டாச்சு. இப்போ வந்து அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம ஆயில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். இதை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தாவே மறுபடியும் மறுபடியும் செஞ்சு சாப்பிடணும்னு தோணும். கண்டிப்பாக இது இருந்துச்சு அப்படின்னா வீட்டு பக்கத்தில் நம்ம, ஆனால் தமிழ்நாட்டு ஸ்டைலில் அதிகமாக வந்து பூசணி பூ யாரும் தொடவும் மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நான் முதல்ல சாப்பிடவே மாட்டேன். மாமியார் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணதுனால நான் சாப்பிட ஆரம்பித்தேன். இப்போது கிடச்சிச்சின்னாவே போதும் அப்படின்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே வந்து பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை திருப்பும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும் சாப்பிடும்போது கூட.
இதை நல்லா இதாகட்டும். திருப்பும் போது நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி போட்டாச்சு. செம்மையாக இருக்குது பார்க்கவே. ஆனால் உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இது வந்து நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் எடுத்து போட்டதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து மாமியார் சாப்பிட வந்துட்டாங்க. ଗରମ ଖାଇବ? எங்கள் மாமியார் வந்து தக்காளி சாப்பாடு சாப்பிட போகிறாங்க. அது ஸ்பூனில் மிக்ஸ் கொத்து.
ହଁ, ଥଣ୍ଡା ହେଲେ ଯାଇକି ନା।
ଏଇଟା ଦିନ୍ତୁ, ଏଇଟା ନେଇଯିବ। இதையும் கொடுத்துறேன்.
କଲରା ଭଜା ତାକୁ।
இன்றைக்கி எங்கள் மாமியார் தக்காளி சாப்பாடு சாப்பிடும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது உள்ளுக்குள்ளே. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஐயோ, ரொம்ப தீ அதிகமாக வச்சிட்டேன். ஓகே, கம்மியாக பண்ணியாச்சு. மாமியார் சாப்பிட்ணும் இல்லையா, அதனால சீக்கிரமாக செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி இப்போ டைம் வந்து எவ்வளோன்னா பாருங்கள், 12:10 ஆயிடுச்சு. என் மாமியார் கை வந்து இதாயிட்டிருக்கு. நான் வந்து சாப்பாடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது எல்லாமே கொடுத்துட்டு அவங்க சாப்பிடும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? ஸ்பூனில் சாப்பிட்றாங்க. சரியான வெர்க்க மாமியார் கையை வந்து கொஞ்சம் இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாமியாருக்கு பொரியல், அதுக்கப்புறம் பூசணிக்காய் பூ வறுவலும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும். அதுவும் இல்லாமல் லேட் ஆகும் நான் சாப்பிட்றது. ஏன்னா காலையில் வந்து பிஸ்கட் தான் சாப்பிட்டேன், எதுவும் காலையிலையும் சமைக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு பூசணி வறுவல்கள் எல்லாமே, பூசணிக்காய் பூ வறுவல் எல்லாமே இன்னும் இருந்துச்சு. இன்னும் இவ்வளோ இருக்குது. இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூடாக இருக்கும்போதே ஒரு ரெண்டு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாமியார் வந்து டிவி போட்டுட்டு இருந்தாங்க. டிவி போட்டுட்டு பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சாப்பிட போய் ரெண்டு சாப்பிட்டுட்டேன். செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து பிடிக்காதுன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் புதுசாக சாப்பிட்டாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு வாட்டி போட்டிருக்கேன் பாருங்கள், அதுவும் ஆயிட்டிருக்கு. இது வந்து லாஸ்ட் இது வந்து இது முடிஞ்சிச்சுன்னா அந்த பூவோட காம்பு பின்னாடி வந்து இருக்கும் பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இன்னும் இவ்வளோ இருக்குது. இந்த காம்புக்கு பின்னாடி இது இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து இந்த மாதிரி தட்டை வச்சுட்டு இந்த மாதிரி பிசையணும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா சாப்பிட இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்டோம் அப்படின்னா. இதையும் வந்து அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம், இல்லை சும்மா குட்டி குட்டியுண்டா நம்ம வந்து எப்படி பூரி மாதிரி கூட அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இடத்துல வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஊற்றிட்டு ஆயில் வந்து அது மேலே போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பூசணிக்காய் பூ வறுவல் எல்லாமே முடிஞ்சிச்சு. வெறும் காம்பு மட்டும்தான் இருக்குது. ஃபைனலாக எல்லாமே முடிச்சிட்டேன் சுட்டு.
இது வந்து காம்பு வச்சு நம்ம பண்ணும்போது அது ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும் பார்க்கும்போது கூட. பாருங்கள், இப்போ இது எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம சாப்பிட போகலாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நான் வந்து தக்காளி தொக்கு செஞ்சுருந்தேன், மாமியாரும் சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தினமும் வச்சு செஞ்சால் கூட நான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் பூசணிக்காய் வறுவல் நானும் ஒரு 3 எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாவக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து தான் நான் வந்து ஃப்ரை பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் கசப்பு இல்லை. முதல்ல வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிங்கன்னா கசப்பே தெரியாது. நான் வந்து சாப்பாட்டில் வந்து சாப்பிடும்போதே மென்று சாப்பிட்டதுனால எனக்கு அந்த அளவுக்கு கசப்பு தெரியல. ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.